ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவராமன் மணிலேருந்து எல்லாரும் அதிகாரியை பார்க்கலான்னு போகிறாங்க. சார், எங்கள் ரகுராமை வெளியில் வந்து விடணும்னு நாங்கள் வந்திருக்கோம். யதார்த்தமாக நீங்கள் மாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் வழக்கறிஞரோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞரோட வந்தால் என்கிட்ட பேசுங்க, இல்லாட்டி பேசாதீங்க. உங்ககிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, எனக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்குது, அதை என்னை பார்க்க விடுங்கிற மாதிரி அதிகாரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தள்ளி நின்று இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் கிட்டேயாவது நாங்கள் பேசலாமா அப்படின்னு சொல்கிறப்ப அப்புறமேட்டு பேசிக்கலாமா, வெளியில் போய் நில்லுங்கன்னு சொன்னோன்னே, மாயா நான் சீனு இங்கே இருக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என் புருஷன் தான் சார் அது. என்னது ஓம் புருஷனா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அப்புறம் ஏன் அவன் சாருமதி கழுத்தில் தாலி கட்டலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தான். இப்போதைக்கு எதுவும் பேசாத, வழக்கறிஞர் வந்தால் வாங்க, இல்லாட்டி என் நேரத்தை வந்து விரயமாக்காதீங்க, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மாயா வா மாயா, வழக்கறிஞர் வந்தோன்னே வந்து பேசலாம்னு சொன்னோன்னே வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வழக்கறிஞர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் வந்தால் மட்டும்தான் விடுவேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் வந்துடுறாங்க. சார் நான் தான் ரகுராமோட வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி அவங்க பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சார் இங்கே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம சீனுலேருந்து எல்லாரும். நாங்கள் சொல்கிற கேள்விக்கு நீங்கள் சரியாகவே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு மாயாவும் வழக்கறிஞரும் கேட்கும்போது, நான் என்ன உங்களை மதிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், முதல்ல உட்காருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமனும் நம்ம வழக்கறிஞரும் வந்து உட்காடுறாங்க. உட்காந்து முடிச்ச உடனே இங்கே ஏகப்பட்ட ஆதாரங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு ஜாமீன்கிறது பேச்சுக்கே வந்து வேலைக்கே இடம் இல்லை பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வழக்கறிஞர்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியல. முதல்ல இந்த விஷயம்லாம் உண்மைதாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது ஒன்றும் யதார்த்தமாக நடந்த விஷயம் இல்லை. சட்டப்படி நாங்கள் என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சிட்ருக்கோம். உங்களால் இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் எங்கே போனாலும் அது இவருக்கே நல்லா தெரியும். அந்த குடும்பத்துக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். இது ரொம்ப வலுவான ஆதாரம். இந்த ஆதாரத்தை கண்டிப்பாக உடைக்கிறது அவ்வளோ லேசுப்பட்ட காரியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞருக்கு வந்து கேட்குறாங்க நம்ம அதிகாரிக்கிட்ட. உடனே அதிகாரி வந்து என்கிட்ட கேட்டிங்கன்னா என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது சார். நீங்கள் மனசு வச்சிங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் வெளியில் விடலாம். அவங்க எங்கே சார் போக போகிறாங்க? லெட்டர் எழுதி தர சொல்கிறேன், டெய்லியும் இங்கே வந்து கையெழுத்து போட சொல்கிறேன். அவங்க வெளியில் விட்டால் ஆதாரத்தை எடுத்துருவாங்கன்னு சொல்லி கூட அந்த ஊரில் ஏகப்பட்ட பேர் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, யாரும் சொல்ல மாட்டாங்க சார். அந்த ஊரில் நம்ம ரகுராமுக்கு மரியாதைலாம் இருக்குது, அதுக்குன்னு நான் எதுவும் சொல்ல முடியாது. இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் பார்ப்போம். இந்த விசாரணையில் பெற்றவங்க இருக்காங்களே மகாலிங்கமும் அவங்க அம்மாவும், அவங்க யாரும் இந்த விஷயத்தில் தலையிடுறாங்களா இல்லையா அது மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் வேணும்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து பேச வைங்க. மேபி நான் வந்து உங்களுக்கு ஆதரவாக வந்து முடிவெடுக்கலாம், என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ எப்படியா மாயா அவங்கக்கிட்ட வந்து உதவி கேட்க முடியும், அது ரொம்ப சங்கடமான விஷயமாச்சேன்னு சொல்கிறப்ப, சார் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது என் கிளைண்ட் எல்லாம் மாயா வந்து பேசணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கூட அனுமதி கொடுக்கலனா என்ன சார் பண்ணுறது? சரி பேசுங்கன்னு சொன்னோன்னே, பெரியப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம மாயா, மணி, சிவராமன் மூணு பேரும் ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னு தெரியலண்ணே, ஆனால் எப்படி இருந்தாலும் நாங்கள் வெளியில் வந்து கொண்டு வந்துடுவோம், நீ எதுக்கும் கவலைப்படாதானே அப்படின்னு சொல்லும்போது, சிவராமா எனக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலப்பா, எது வேணாலும் மாறலாம், ஆனால் சாருமதி போனதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பெரியப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இதில் உண்மை ஏகப்பட்டது மறைஞ்சிருக்கு, அதை நான் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்க நம்ம ரகுராம். உண்மையும் சத்தியமும் வெளியில் என்றைக்கா இருந்தாலும் வந்து தான் தீருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து சீனு வந்து பேசுகிறாங்க. ஆமாம் மாயா, என்னையும் மாமாவையும் வெளியில் கொண்டு வந்துருன்னு சொல்கிறப்ப அதுதானடா என்னோடய வேலையே, வழக்கறிஞரை வச்சு பேசினா சரிப்பட்டு வரும்னு நினச்சேன், ஆனால் மகாலிங்கம் வந்து பேசணும்னு சொல்கிறாங்க, இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல, அவர் இருக்கிற நிலைமைக்கு இப்போ அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி ரகுராம் சிவராமன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்க, இப்போ அவங்கள நமக்காக வந்து கூப்பிட்டு இங்கே வச்சு நிற்க வைக்கிறதெல்லாம் எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த லெட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த அதிகாரியும். என்னது லெட்டரா? ஆமாம், இது முதல்ல சாருமதி தான் எழுதியிருக்காளான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் சார், அதை முதல்ல கண்டுபிடிச்சாலே இதில் ஏகப்பட்ட முடிச்செல்லாம் வந்து அவுந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா, உங்களுக்கு எதிராக தான் எல்லாமே இருக்குது, என்னால் எந்த விதத்துலையும் உதவி பண்ண முடியாது, இப்போதைக்கு எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு வாங்கங்கிற மாதிரி எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அதிகாரி மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் நீங்கள்லாம் போனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி சரிப்பட்டு வராதுன்னு கான்ஸ்டபிள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வாங்க மாயா, இங்கேருந்து வெளியில் போகலாம், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். வழக்கறிஞர் வந்து நம்ம ரெக்ராம்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்தை என்னால் என்ன உங்களுக்கு ஃபேவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் செஞ்சு தரேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு அவங்க மட்டும் வெளியில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மாயா, இது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது, இது நாள் வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட விஷயம்லாம் பார்த்துருக்கலாம், ஆனால் இது கொஞ்சம் அதை விட கடுமையான கஷ்டமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வழக்கறிஞரே நீங்களே இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே. ஆமாம், சாருமதி எழுதின லெட்ரு இருக்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் இதை நம்ம இல்லைன்னு எங்கேயுமே வந்து உடைக்கவே முடியாது அப்படின்னு பேசுகிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இதை நம்ம நிரூபிக்க முடியாதா? எப்படி நிரூபிக்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களே இப்படியெல்லாம் சொல்லலாமா? உள்ளே வந்து அண்ணங்கிட்ட பாசிட்டிவாக தானே பேசுனீங்க மச்சாங்கிட்டன்னு சொல்லி சிவராமனும் மணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பேசினேன், இருந்தாலும் என்னால் என்ன முடியுமோ அதையெல்லாம் செய்கிறேன். இது முதல்ல பொய்ன்னு நிரூபித்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இதில் மகாலிங்க வேற இங்கே வந்து அவங்கள ரெண்டு பேரையும் வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, என்ன நடந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வெளியிலேயே வர முடியாது. கோர்ட்டில் போய் தான் எதுவாக இருந்தாலும் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலையே மாயா, நான் கூட ஏதோ சாதாரண விஷயமா இருக்கும், எதுவாக இருந்தாலும் மாயா பார்த்துப்பா வழக்கறிஞர் பார்த்துப்பான்னு நினச்சா இது எங்கே போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணிக்கிட்ட நான் என்ன சொல்லுவேன், எப்படி இருந்தாலும் அண்ணனோட தான் வருவேங்கிற மாதிரி அண்ணிக்கிட்டையும் தனாக்கிட்டையும் நான் வாக்குறுதி கொடுத்துருந்தேனே, அவங்கள நம்ப வச்சு ஏமாத்திருப்பாங்களே. மணி வந்து பேசுகிறாங்க, மச்சான் முதல்ல இந்த விஷயத்த வந்து யார் பண்ணா ஏது பண்ணா வேறு எதுவும் நமக்கு ஏதாவது தெரியுதான்னு முதல்ல பார்க்கணுன்னு சொன்னோன்னே, ஆமாம் மணிமாமா சொல்கிறபடி நம்மளை யாரோ ஒருத்தர் சிக்க வைக்கணும்னு நினச்சிருக்காங்க, இப்போ அது வேற யாராக இருக்கும், எனக்கு புவனேஸ்வரி மேலே தான் வந்து சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமா? இருக்காதுன்னு சிவராமன் பேசுகிறாங்க. ஏன்னா மகாலிங்கம் புவனேஸ்வரி எல்லாம் ஒரே டீம் தானே, ஒரே டீம் தான் இருந்தாலும் நம்ப முடியாது. இதில் ஏகப்பட்ட உண்மையெல்லாம் மறைஞ்சிருக்கு. அந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் நம்ம குடும்பத்துக்காக அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க நம்மளை நம்பி தானே இருக்காங்க. ஆமாம் மாயா ஏதாவது ஒன்று பண்ணுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். சரி சார், எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, இப்போதைக்கு இந்த வேலை எதுவும் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நீங்களும் மனசை வந்து தேத்திக்கங்க. ஏதாவது ஆதாரம் கிடச்சிச்சின்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள். அடுத்தது நான் உங்களுக்காக வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வாதாடுறேன். இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு லீவு, அப்படி இருக்கும்போது ரெண்டு மூணு நாள் இங்கே தான் இருப்பாங்க. திங்கக்கிழமை வாக்கில் தான் இவங்க ரெண்டு பேரையும் கோர்ட்டில் வந்து ஒப்படைப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா ஈஸியாகிடும். இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. சரி சார், இந்த ரெண்டு மூணு நாள் என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. பசுபதி வந்து யோசிக்கிறாங்க, அம்மா மாயா வந்து அங்கே போனாமா, இப்போ தான் அங்கே இருக்கிற அதிகாரி மூலயமா எனக்கு தகவல் வந்து கிடச்சிச்சின்னு அந்த இடத்துல பசுபதி கிட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பேசியிருந்தாங்க போல். இதை வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னென்ன ஆச்சு, அந்த கெட்டிக்காரி அடுத்தது என்ன செஞ்சாலாம், எப்படி இருந்தாலும் அந்த லெட்ரு தாமா நமக்கு திருப்புமுனையாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரையும் அடித்து துரத்தாத குறையா இங்கேருந்து போங்க, என்னால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவி பண்ண முடியாதுன்னு அதிகாரி சொல்லிட்டாங்க. ஆமாண்ணே, இதில் உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. மாயா இதை உடைக்கவும் முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்க மாயாவுக்கு இது கொஞ்சம் சர்ப்ரைஸாகவும் இருக்கும். எடுத்த உடனே இது நடக்கணும்னா நடந்துருமா என்ன, நம்ம தான் செமையாக வந்து ப்ளே பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க எல்லாரும் கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க ஜானகிலேருந்து எல்லாரும். இப்போ பெரியப்பாவோட வருவாரா இல்லையான்னு தெரியலையே, மாயா வந்து என்ன செய்ய போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறப்ப மாமா ரொம்ப கஷ்டமாக இருக்கா மாமா அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு கஷ்டம்லாம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நம்ம இல்லைங்கிற விஷயம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம வெளியே வர போகிறோன்னு தெரில. நான் மட்டும் இருந்திருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் என் கூட சேர்ந்து நீயும் இருக்கியேப்பா, அதுதான் எனக்கு இன்னமும் வந்து கவலையாகவே இருக்குது. யார் மாமா இது எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பா? நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குன்னு சீனு வந்து கேட்குறாங்க. தெரியலையே சீனு, யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. எனக்கு சாருமதியை நினச்சாதான் கவலையாக இருக்குன்னு ரகுராம் வந்து பேசுகிறாங்க.